Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு புதிய அரசாணைகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இனி இவர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் ஒரு ஆயிரம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் இதற்கு விண்ணப்பிக்கலாம். எங்கே விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதோட அரசாணை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் தமிழகத்தில் இதை நடைமுறைப்படுத்தினாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு இருபத்தி ரெண்டு தவணைகளுக்கு மேலே மகளிரோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வர வச்சிருக்காங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு புதிதாக வந்து விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கைகள் எழுந்த வண்ணமாகவே இருந்துட்டுருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி அதுக்கான அமைச்சர் மற்றும் துறை சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அப்டேட்ஸும் வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் உரிமை தொகைக்கு கூடுதல் விதிவிலக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் உள்ள விதிகளில் சில தளர்வுகளை அறிவித்து தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அரசு மானியம் பெற்று நான்கு சக்கர வாகனம் வைத்துள்ள பெண்களும் மகளிர் உரிமை தொகை கோரி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்தா மாற்றுத்திறனாளிகளுக்காக அரசு உதவித்தொகை பெறுபவர்களோட குடும்பத்தினரும் இதற்கு விண்ணப்பிக்கலாம். அதற்கடுத்ததாக ஓய்வூதியம் பெறுவோர் குடும்பங்களைச் சேர்ந்த ஓய்வூதியதாரர் அல்லாத பெண்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்தா பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விரிவுபடுத்தப்படும் வகையில் கூடுதல் விதிவிலக்குகள் வழங்கி அரசாணை வெளியீடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரசாணையிலையும் கொடுத்துருக்காங்க. அரசு துறையில் சிறப்பு காலம் காலமுறை ஓய்வூதியம் பெற்று தற்போது ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த ஓய்வூதியதாரர்கள் அல்லாத பெண்களும் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கணவனால் கைவிடப்பட்ட ஐம்பது வயதிற்கு மேலாகியும் திருமணமாகாத பெண்கள் இருக்காங்க. ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் உள்ள மற்ற பெண்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்திற்கு தகுதி வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கடுத்த பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதியம், ஆதரவற்ற விதவைகள் ஓய்வூதியம் பெறும் ஒரு குடும்பங்களைச் சேர்ந்தவரும் பார்த்தீங்கன்னா ஸோ இதற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அது அரசாணை சிறப்பு திட்ட செயலாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான டேட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஆணையன் பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது ஒன் பை ஒன்னாக சொல்கிறாங்க. அதாவது அரசாணை மொத்தம் நாலு அரசாணை இதுகளுக்காக வந்து அவங்க தமிழக அரசு தரப்புலேருந்து திட்ட செயலாக்கத்துறையின் மூலமாக இதை வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒன்றாவது அரசாணை என்ன, ரெண்டாவது அரசாணை என்ன, இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்தது. ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணு அரசாணைகளும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தது. இப்போ நாலாவது அரசாணை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மேலே நான்காவது அரசாணை படிக்கப்பட்ட கடிதத்தில் மாநிலம் முழுவதும் இந்த திட்டத்தின் இரண்டாம் கட்ட முகாம்கள் நடத்துவது குறித்து பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தலைமைச் செயலாளர் தலைமையில் நடந்த கூட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேலும் பெண்கள் பயனடைய ஏதுவாக ஏற்கனவே உள்ள விதிவிலக்குகளுடன் மேலும் சில விதிவிலக்குகள் வழங்குவது குறித்து ஆலோசனை வழங்கப்பட்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தனது கடிதத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தினை விரிவுபடுத்தும் வகையில் இத்திட்டத்தின் கீழ் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ள விதிவிலக்குகளுடன் கூடுதலாக கீழ்கண்ட விதிவிலக்குகள் வழங்குமாறு அரசை கேட்டுக்கொண்டுள்ளனர். ஸோ அது என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி ஓவராலாக சொல்லியிருந்தோம். பட் ஒன் பை ஒன்னாக இந்த அரசாணையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கலாம். பல்வேறு அரசு துறைகளின் கீழ் சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்று பணியாற்றி தற்போது ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்களின் குடும்பங்களில் உள்ள ஓய்வூதியதாரர்கள் அல்லாத தகுதி வாய்ந்த பெண்கள், அதாவது ஒருத்தர் சிறப்பு காலமுறை ஓய்வூதியத்தில் ஒரு குடும்பத்தில் ஏங்குற ஒரு குடும்பத்தில் வந்து இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ அந்த குடும்பத்தில் அந்த ஓய்வூதியம் பெறுவங்களை தவிர்த்து மற்ற ஏதாவது பெண்கள் இருக்காங்கன்னா அவங்களும் தகுதி வாய்ந்தவர்கள் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிறப்பு காலமுறை ஊதியம் அப்படின்னு சொல்லி வாங்குவாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி பணியாற்றிட்டு இப்போ ஓய்வூதியம் வந்து வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மகன்கள் மகள்களோ அல்லது அவங்களோட மனைவியோ ஸோ யார் வேணாலும் அதுக்கு விண்ணப்பிக்கலாம், அவங்களும் தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்து அரசு திட்டங்களின் கீழ் மானியம் பெற்று அதன் மூலம் நான்கு சக்கர வாகனங்கள் வைத்திருக்கும் குடும்பங்களில் உள்ள பெண்கள் பிற தகுதிகளை பூர்த்தி செய்து எந்தவித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரவில்லை எனில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு தகுதியுள்ளவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அரசு திட்டத்தின் கீழே மானியம் பெற்று நான்கு சக்கர வாகனங்கள் ஏதாவது வைத்திருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் பிற தகுதிகளை பூர்த்தி செய்து எந்தவித தகுதியின்மை வகைப்பாட்டிலும் வரல, ஸோ மற்றது எல்லாமே ஓகே அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தகுதிகள் இருந்தது அப்படின்னா அவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்த இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதியம் மற்றும் ஆதரவற்ற விதவைகள் ஓய்வூதியம், ஆதரவற்ற கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதியம் மற்றும் ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களில் உள்ள ஓய்வூதியதாரர்கள் அல்லாத, அதாவது இந்த மாதிரி குடும்பத்தில் ஒரு குடும்பம் ஏங்குற ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆல்ரெடியே வந்து ஏதாவது விதவை ஓய்வூதியம் வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் ரெண்டு மூணு பெண்கள் இருப்பாங்க. ஸோ யாராவது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா விதவை ஓய்வூதியமோ அல்லது ஆதரவற்றதோ அல்லது கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதியமோ இந்த மாதிரி அல்லது ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்கள் ஓய்வூதியமோ வாங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாலுமே ஸோ அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற பெண்களும் இதற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ மற்ற தகுதிகளும் வந்து இதில் பூர்த்தி செஞ்சு அந்த வகைப்பாட்டில் வரல அப்படிங்கிற பட்சத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போது லேட்டஸ்ட்டாக வந்த ஒரு அரசாணை. ஸோ இந்த அரசாணை மூலம் தான் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வரக்கூடிய ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விண்ணப்பிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் தமிழகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு முகாம் வந்து கண்டக்ட் போகிறாங்க. இந்த கண்டக்ட் பண்ணுற முகாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்காக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் இந்த திட்டத்தில், இந்த முகாம்களில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய ஜூலை பதினைந்தாம் தேதி தமிழகம் முழுவதுமே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் குக்கிராமங்கள் முதற்கொண்டு எல்லா பக்கமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்பதாயிரம் இடங்களில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாம் நடக்குது. இந்த முகாம்களில் நீங்கள் பங்கேற்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வங்கி கணக்கு, அதாவது மகளிரோட வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது போன்ற மேலும் தகவல்கள் உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வைங்க. மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.